குமர குருபர குணதர நிசிச்சர திரு அண்ணாமலை Thirupugazh. குமர குருபர குணதர நிசிச்சர திமிர தினகர சரவணபவ கிரிகுமரி சுத பகிரதி சுத சுரபதி குலமானும். குமரனே, குருபரனே, நற்குணச் செல்வனே, அசுரர்கள் என்னும் இருளை விலக்கும் சூரியனே, சரவணபவனே, இமயமலையின் புத்திரிக்கு புத்திரனே, பாகீரதி கங்கைக்கு பிள்ளையே, தேவர் தலைவனாம் இந்திரனுடைய சிறந்த மானன்ன மகள் தேவசேனையும் குறவர் சிறுமியும் மருவிய திரள் புய முருக சரணென உருகுதல் சிறிதும் இல் கொடிய வினயனை அவலனை அசடனை அதிமோக. குறவர் மகள் வள்ளியும் பொருந்தும் திரண்ட புயங்களை உடையவனே, முருகனே சரணம் என்று கூறி உருகுதல் சற்றும் இல்லாத கொடிய வினைக்கு ஈடானவனை, வீணனை, மூடனை, அதி ஆசை என்னும் கமரில் விழவிடும் அழகுடை அறிவையர் களவினொடு பொருள் அளவளவருளிய கலவியில் அலரிடை துவளுறும் வெளிரனை இனிது ஆள. நிலப்பிளப்பிலே விழும்படி தள்ளுகின்ற அழகு வாய்ந்த மாதர்கள் வஞ்சக எண்ணத்துடன் தங்களுக்கு பொருள் எவ்வளவு கிடைத்ததோ அந்த அளவுக்கு தகுந்தபடி கொடுக்கின்ற இன்பம் என்கின்ற சேற்றினிடையிலே துவட்சியுறும் சோர்வு அடைகின்ற அறிவிலியாகி என்னை இன்புடன் ஆண்டருள கருணை அடியரோடு அருணையில் ஒரு விசை சுருதி புடைதர வரும் இரு பரிபுர கமல மலரடி கனவிலும் நனவிலும் மறவேனே. உனது கருணைக்குப் பாத்திரர்களான அடியர் கூட்டத்துடன் வந்து Tiruvannamalai யிலே ஒரு முறை வேத ஒலி பக்கங்களிலே முழங்க வந்த இரண்டு சிலம்பணிந்த தாமரை மலர் போன்ற திருவடிகளை கனவிலும் மறவேன், நனவிலும் விழித்திருக்கும் பொழுதும் மறவேன். தமர மிகு திரை எரிவளை கடல் குடல் மருகி அலைபட விட நதி உமிழ்வன சமுகமுக கண பணபணிபதி நெடுவடமாக. ஒலிமிகுந்த அலைகளை வீசும் வளைந்த கடலின் உட்பாகங்கள் கலங்கி அலைச்சுழரவும் விஷத்தை ஆறுபோல கக்கி உமிழும் விளக்கமுற்ற தோற்றத்தைக் கொண்ட கூட்டமான படங்களைக் கொண்ட பணிபதி சர்ப்பராஜனாம் வாசுகி நெடிய கயிறாகவும் சகல உலகமும் நிலை பெற நிறுவிய கனககிரி திரிதர வெகு கரமலர் தளர இனியதோர் அமுதினை ஒரு தனி கடையா நின்று.
எல்லா உலகங்களும் நிலைபெறும்படி நிறுத்தி வைக்கும் பொன்மலையாம் மேரு மத்தாக சுழலவும், பல திருக்கரமலர்களும் தளர்ச்சி உறவும் அல்லது கரமலர் மிக தளர இனியதான ஒரு அமுதத்தை ஒப்பற்ற தனி முதல்வனாய் நின்று கடைந்து கடைவித்து அமரர் பசிகெட உதவிய கிருபை முகில் அகில புவனமும் அளவிடு கூறியவன் அளவு நெடியவன் அளவிட அரியவன் மருகோனே. தேவருடைய பசி நீங்க உதவின கிருபை வாய்ந்த மேகவண்ணன், எல்லா உலகங்களையும் அளக்கவல்ல வாமனன், குட்டை குறிய வடிவினன், உலகை அளந்த பொழுது நெட்டை நீண்ட ரூபத்தினன், அளவிட மதித்து எண்ணுதற்கு அரியவன், அத்தகைய திருமாலுக்கு மருமகனே. அரவு புனைதரு புனிதரும் வழிபட மழலை மொழிகோடு தெளிதர ஒளிதிகழ் அறிவை அறிவது பொருள் என அருளிய பெருமாளே. பாம்பை ஆபரணமாக கொண்ட பரிசுத்த மூர்த்தியாம் சிவனும் வழிபட்டு வணங்க உனது குதலிச் சொல்லால் அவர் தெளிவு பெற ஒளிமயமாம் அறிவை அறிவதுதான் பொருள் என்பது என்று அவருக்கு உணர்த்தி அருளிய பெருமாளே. உனது இரண்டு சிலம்பணிந்த தாமரை மலர் போன்ற திருவடிகளை கனவிலும் மறவேன், விழித்திருக்கும் பொழுதும் மறவேன். இந்த திருப்புகழில் கடல் கடைந்த வரலாறு கூறப்படுகிறது. தேவர்களும் அசுரர்களும் மரணத்திற்கு பயந்து திருமாலை பணிந்து பிரார்த்திக்க அவர் திருப்பாற்கடலை கடைந்து அமுதம் எடுக்கலாம், அமுதமருந்தினால் மரணம் அணுகாது என்று கூறினார். உடனே மந்தரமலையை மத்தாக நாட்டி வாசுகி என்னும் பாம்பை கயிறாக பூட்டி இரு திருத்தாரும் கடைய முயல மத்து அசையவில்லை. பின்னர் வாலி என்னும் வானர தலைவனுடைய உதவியால் பாற்கடல் கடையப்பட்ட வாசுகி வாடி வருந்தி விஷத்தை கக்கிற்று. அவ்விஷத்துக்கு யாவரும் பயந்து ஓடி சிவபெருமானை சரணடைய அவர் அந்த விஷத்தை அடக்கி உண்டனர். பின்னர் சிவபெருமான திருவருளை பெற்று மீண்டும் பாற்கடலை கடைந்தார்கள். அமுதம் பிறந்தது. திருமால் அதை எடுத்து தேவர்களுக்கு பங்கிட்டு அளித்தனர்.
குமர குரு பர குணதர நிசிசர திமிர தினகர சரவண பவகிரி குமரி சுத பகிரதி சுத சுரபதி குலமானும் குரவ சிறுமியும் அருவிய திரள் புய முருகச்சரண் என உருகுதல் சிறிதுமில் கொடிய வினயனை அவலனை அசடனை அதிமோக கமரில் விழவிடும் அழகுடை அறிவயர் களவினொடு பொருள் அளவளவருளிய கலவி அலரிடை துவளுறும் வெளிரனை இனி தாழ கருணை அடியாரோடருணையில் ஒரு விசை சுருதி புடை தர வரும் இரு பரிபுரம் கமல மலரடி கனவிலும் நனவிலும் மறவேனே. தமரமி குதிரை எரிவளை கடல் குடல் மருகி அலைபட விட நதி உமிழ்வனம் சமூக முககண பண பணி பதினெடு வடமாக. சகல உலகமு நிலை பர நிறுவிய கனககிரி திரி தர வெகு கரமலர் தளர இனியதொரமுதினை ஒரு தனி கடையானு. அமரர் பசிகட உதவிய கிருபை முகில் அகில புவனமும் அளவிடு கூறியவன் அளவு நெடியவன் அளவிட அரியவன் மருகோனே. அரவு புனை தரு புனி தரும் வழிபட மழலை மொழி கொடு தெளிதர ஒளி திகழ் அறிவை அறிவது பொருள் என அருளிய பெருமாளே.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன். ஓ நம் செய்ய. வணக்கம்.